என்னதான் விமர்சனம் இருந்தாலும் அதங்கட பங்காளி ஜண்ட நாங்க தான் இந்த வடகிழக்கு மாநிலத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எம்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க என்ன செஞ்சீங்க கொண்டு அதை விலங்குகள் உம்மனை மக்கள் போற்றுவர் அர்ச்சனா ராவணா என்று சொல்ற அதாவது கோர்ட்ஸு ஓடற மியூறி வந்து போராட்டம் செஞ்சபடியே தான் கை செய்யப்பட்டது தையட்டிலேருந்து சிங்கள மக்கள் இருக்கிறார் எதற்காக இவ்வளவு பெரிய வடகிழக்கு தமிழர்களும் மிக தெளிவாக வெளிப்படையுங்கள் வணக்கம் லஜிதர் தலைவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் நேற்று தையீட்டியில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள் ஒரு மிகப்பெரும் பிரச்சினை நடந்திருக்கின்றது நாங்கள் அந்த நில உரிமையாளருடன் முதல்லேயே தொடர்பு கொண்டிருந்த வேளை எங்களுக்கு அவர் தெரிவித்திருந்த கருத்தாவது அதாவது கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் அளவு விகாரை அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அது மட்டும் இல்லாமல் இன்னும் நாற்பது ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய விகாரை ரீதியான கட்டுமானங்கள் பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம் இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றால் வடகிழக்கு வாழ்ற மக்கள் நீங்கள் யாருக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தினாலும் சரி இங்கே வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல் சிங்களைசேஷன் அண்ட் புட்டிசைசேஷன் அடுத்தது வந்து புலனாய்வுத் துறையினுடைய பின்தொடர்கை இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் யாருடைய ஆட்சியிலேயுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் இந்த மக்களை முற்றுமுழுதாக இந்த அனுர அரசாங்கம் முற்றுமுழுதாக விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம் நேற்றைய சம்பவத்திலே ஐந்து பேர் மறு மதகுருமார் உள்ளடங்களாக ஐந்து பேர் கை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும் அதி உச்ச சர்வாதிகார கொடூர போக்கையினையே வெளிப்படுத்துகின்றது எங்களிடத்தில் நீங்கள் யாருடைய ஆட்சியை எடுத்து பார்த்தாலும் சரி இங்கே இவர்கள் இடதுசாரிகள் என்று சொல்வதற்கு எப்போதுமே அருகதையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதனை நாங்கள் தெளிவுறுத்துகின்றோம் மக்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு எந்த ஆட்சி வந்தாலும் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்களோட பாராளுமன்ற பிரச்சனையை தான் முடிச்சு வைக்கிறேன் ஆனால் தெரிஞ்சிருக்கும் நேற்று தையட்டியில் வந்து நடந்த பிரச்சனை வந்து எப்படி போன நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக பார்க்கணும்னுண்டா இங்கே ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாண்டா இவனை ஹிஸ்ட்ரி என்ன வீளுக்கு முன்னால் என்னென்ன செஞ்சுக்கணும்ன்ற எங்களோட மக்கள் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும் போக்கில் போகக்கூடாது தெளிவாக சொல்லணும்னா இந்த தமிழ்த் தேசியம் ரீதியாக நாங்கள் எங்களோட கட்சிகள்கிட்ட எங்களுக்கு பயங்கரமான விமர்சனங்கள் இருக்குது பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துக்கு இருக்கின்ற விமர்சனங்கள் மாதிரி யாருக்குமே இல்லை எல்லா தமிழ் தேசிய கட்சிகளிடத்திலும் எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்குது நேற்றிய போராட்டத்தில் கூட குறைந்தளவான மக்கள்கள் ஏன் கலந்து கொண்டிருந்தார்கள் என்றால் கடந்த கால இந்த தமிழ் தேசிய கட்சிகளினுடைய செயற்பாடு என்பதில் எங்களுக்கு பல வாரியான விமர்சனங்கள் இருக்குது ஆனால் என்னதான் விமர்சனம் இருந்தாலும் அது எங்களோட பங்காளி ஜெண்டு நாங்கள் பார்த்து சரியா ஆனால் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நீங்கள் அரச பயங்கரவாதத்தால் தடுக்கின்றீர்கள் என்றால் காட்டுமிராண்டித்தனமாக அவர்களை கைது செய்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு எங்கிருந்து அந்த அதிகாரம் வந்தது இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒற்றை ஆட்சி கொடுத்த அதிகாரம்தான் அந்தளவு மட்டுக்கும் வந்திருக்கின்றது இதுவே சில நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும் இதுவே ஒரு பௌத்த பிக்கு தமிழ் மக்களை கண்ட துண்டமாக வெட்டி கொள்வேன் என்றார் ஆனால் இதே அளவுக்கு அங்கு சட்டம் வேலை செய்து கேட்டால் இல்லை இங்கே சிங்கள மக்களுக்கு ஒரு நியாயமும் பௌத்த துறவைகளுக்கு ஒரு நியாயமும் தமிழ் மக்களுக்கு வேறொரு நியாயமும் இழைக்கிற முறையில் தான் இன்றைய இலங்கையினுடைய ஒற்றையாட்சி இருக்கின்றது மிக தெளிவாக சொல்ல வேண்டுமா என்றால் ஏன் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிவில் சமூக மையங்கள் எதற்காக இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை எதிர்க்கின்றோம் என்றால் தொடர்ச்சியாக நாங்கள் இது தமிழ் மக்களுக்கு நியாயம் இல்லை என்று சொல்கின்றோம் என்றால் அது சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு அடிபணிந்து கிடப்பதனால்தான் நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கின்றோம் நாங்கள் சொல்கின்ற விஷயம் என்னவென்றால் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கதிரையையும் நீங்கள் தாராளமாக அவர்களிடமே கையெழுத்தி விடுங்கள் ஒரு பிக்குவே அமர்த்திவிட்டு அப்படியே இருந்து விடுங்கள் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் என்னென்றால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த வடகிழக்கு மாகாணத்திலேருந்து தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எம்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள் உங்களை என்னத்துக்காக மக்கள் அனுப்பினார்கள் இந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கதைப்பீங்கன்னு தான் உங்களை நம்பி அனுப்பினவங்க நீங்கள் இதுவரைக்கும் அவங்களுடைய அரசியல் தீர்வு குறித்து ஏதாவது வாய் திறந்திருக்கிறீங்களா இல்லாட்டா இந்த பிரச்சனை உறிஞ்சு நீங்கள் என்ன நிலைப்பாடு என்று சொல்லியிருக்கிறீங்களா தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறோம் என்னவென்றால் நீங்கள் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அரசாங்கம் செய்யப்பட்டது பிழை என்று சொல்லுங்கள் பிழை என்று சொல்லிவிட்டு பதவி விலகுங்கள் உங்களை மக்கள் போற்றுவார்கள் உங்களால் எல் எதுவுமே இயலாது நிலைமை என்றால் நீங்கள் இறுதியாக அதைத்தான் செய்ய வேண்டும் நீங்கள் அதை கூட செய்ய மாட்டீர்கள் பண்ணையில் போய் ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் அதுக்கு அவங்களுக்கு பதவி தந்து நாங்கள் மக்களை பிரச்சனையை பற்றி கதைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு பதவி வந்து தந்துறாங்க எங்களோட மக்கள் உங்களை நம்பி வாக்களித்ததுக்கு இன்றைக்கு ஐநாவில் எங்களுடைய இன பிரச்சனை வந்து முழிக்கப்பட்டு விட்டது ஏனென்றால் இன்றைக்கு அநேகமான பெருமையான மக்கள் வந்து ஒரு பேரினவாத சக்திக்கு அரசாங்கத்துக்கு வாக்களித்து விட்டார்கள் என்று எங்களுடைய பிரச்சனை நீத்து போகின்ற அளவுக்கு நகர்ந்திருக்கின்றது என்றால் இதற்காகத்தான் இந்த பேரினவாத அரசு சக்திகள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளை தொடர்ச்சியாக கைப்பற்றுகின்றார்கள் இது தொடர்பாக எங்களுடைய மக்கள் மனதில் எந்த விதமான புரிதலமற்றி ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு சமூகத்தினை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கோம் இதே மூடம் மிக தெளிவாக சொல்லணுமே இருந்தால் இன்றைக்கு அமெரிக்காவான நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே டிக்டாக்கு தடை பண்ணிட்டாங்க ஏனென்றால் அங்கே முட்டாள்தனமான அறிவு தெளிவற்ற ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு சிந்தனை தெளிவற்ற ஒரு இளைஞர்கள் யுவதிகள் உருவாகின்றார்கள் என்று சொல்லி தடை செய்து விட்டார்கள் ஆனால் இன் ஏனென்றால் தங்களுடைய அப்படி தெரிவு செய்யப்பட்ட அந்த இளைஞர்களின் யுவதிகளும் பிறகு யாரை தெரிவு செய்வார்கள் என்றால் ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு தலைமையை தெரிவு செய்வார்கள் என்று சொல்லி அவர்கள் தடை செய்து விட்டார்கள் ஆனால் இன்றைக்கு எங்களுடைய இளம் சமுதாயத்தை எடுத்து பாருங்கள் அந்த தையிட்டில் போராடுறாங்களே அவங்கள எங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்குது ஆனால் அவங்கள யாருக்காண்டி போராடுறாங்க போராடுறவங்க எல்லாரும் இதில் நிற்கிறாங்க இவ்வளோ எல்லாம் இவங்கெல்லாம் யாருக்காண்டி போராடுறாங்க இன்றைக்கி தையிட்டியில் நடக்குன்னா நாளைக்கு அது டெல்லி நடக்கும் ஜாழ்பாணில் நடக்கும் வேலையில் நடக்கும் கொக்கில் நடக்கும் பல்கலைக்கழகத்து கூட ஒரு புதிதாக ஒரு வேறு விகாரம் கொண்டு கொண்டு வைக்கிறதுக்கு ஒரு பிளான் ஒன்று போனோம் இவங்களாது தெரியுமா அதை நாங்கள் பல்கலைக்கழக மாணவருடையமாக எவ்வளோ காலமாக தடுத்தாடி கொண்டு தெரியுமா உங்களுக்கு இங்கே சிங்கள மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து விடணும் என்னென்னா We are not your enemies and we also respect the Lord Buddha. We also hear the, some words of Lord Buddha. But this is an occupation. The legal documents and the uh, printout and the uh, documentations of the land was in the hands of the landowners, Tamil's owners. But you occupied their land without any legal documents or legal evidence. இதில் தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயம் என்றால் நேற்றைக்கு தையீட்டிக்கு போன தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நான் நேர பேரை சொல்கிறேன் அர்ச்சனா ராமனா என்று சொல்கிறார் அதாவது கோர்ட்ஸ் ஓடற மீறி வந்து போராட்டம் செஞ்சபடியாக தான் கைது செய்யப்பட்டவர்களாம் நாங்கள் கேட்குற விஷயம் என்னென்றால் கோர்ட்ஸ் ஓடருக்கு ஒழுங்கமையாவ அந்த விகாரம் வந்து அமைக்கப்பட்டது அரசத்தால் அதாவது வந்து நீதிமன்றத்தால் தெளிவாக சொல்லியிருக்கு அதாவது இது சட்ட விரோதமான ஒரு கட்டுமானம் என்று சொல்லி அந்த கட்டுமானத்தை எதிர்த்து வழிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து இது சட்ட விரோத விரோதத்துக்கு எதிரான கட்டுமானம் என்று சொல்லி ஒரு போட் பைக்கை பார்த்துருங்க அந்த போட் பைக்கில் வந்த இடத்துல அங்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு என்னண்டா இதுதான் பிரச்சனை சட்டத்துக்கு எதிராக நாங்கள் போராடுறோம்னு சொல்லி கைது செய்கிறீங்கண்டா அப்போ இந்த நாட்டில் நீதி யாருக்கு வேலை செய்யுது நீதி என்ற தமிழ் மக்களுக்கு மட்டும்தான் நான் தொடர்ச்சி ஏற்றி நாங்கள் அடி கொண்டு கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி ஒம்பது சுத்தத்துலேயும் நாங்கள் அடி வாங்கி கொண்டிருக்கோம் அதுக்கப்புறம் நீங்கள் வெவ்வேறு வகையாக ஆக்கிரமிப்புகளை கொண்டாடுங்கள் இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து மிக தெளிவாக திட்டமிட்டு தமிழ் மக்களினுடைய குடி பெரும்பான்மையை இந்த வடகிழக்கில் வந்து குறைக்கணும் என்ற ரீதியில் வந்து திட்டமிட கொண்டு வரப்படுது தையீட்டிலே எத்தனை சிங்கள மக்கள் இருக்கிறார்கள் அங்கே இவ்வளவு பெரிய வியாறு கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கரங்க தமிழ் மக்கள் காணிகளை நீங்கள் ஆக்கிரமிப்புக்கணும் வேண்டாம் அந்த மக்கள் என்ன செய்வாங்க அவங்க சின்ன வயசுலேருந்து உருண்டு விரண்டு வளர்ந்த அந்த பூமியில் இங்கே நிறைய நிறைய பேரில் குமன் போடுறாக்கள் ஃபேஸ்புக் யூடியூப்பில் வந்து கீழே வந்து குமன் ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ளலாம் வேண்டாம் நாங்கள் மட்டும் இல்லை இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவருடையத்தில் நான் இருக்கேன் நாளைக்கு இன்னொருத்தன் இருப்பாங்க பேர் வந்து மறைஞ்சு போயிடும் மறந்து போயிடும் நாங்கள் போராடுறது வந்து தொடர்ச்சியான தமிழ் மக்களுடைய நிலை இது எல்லா இடத்துலையும் நடக்கும் நீங்கள் மற்றவன் காணிக்கலான இந்த விஷயம் நடக்குது தண்ட காணிக்கலோடு நடக்கலைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா எல்லா இடத்துலையும் நடக்கும் அதை விட நீங்கள் முக்கியமாக சொல்கிறோம் என்னென்னா நாங்கள் மத குருமார்களை மட்டும் பெரிதாக பார்க்கவில்லை ஆனால் பௌத்த மத குருமார்களுக்கு இவ்வளவு பெரிய மரியாதையை கொடுத்துக்கொண்டு இந்து மத குருமார்கள் வந்து போராடவே அதை வந்து இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக மிலேச்சத்தனமாக நீங்கள் அடக்கிறீங்கண்டா எவ்வளவு தூரம் இந்த நாட்டில் வந்து நீதி வந்து ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தின் கையில் மட்டும் இருக்குது இந்த தமிழ் மக்கள் என்ன பாவம் செஞ்சவங்க எவ்வளோ காலமாக தொடர்ச்சியாக அடி வாங்கி கொண்டிருக்கிறாங்க நாங்கள் இதை கேட்டு ஜனநாயக ரீதியில் டெமோக்ராட்டிக்கலி வி ஆர் ப்ரொட்டஸ்டிங் பட் நாங்கள் டெமோக்ராட்டிக்கலாக ப்ரொட்டஸ்ட் பண்ணாலும் அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கள் எப்படி சொல்கிறீங்கள் நீங்கள் நாங்கள் இங்கு பிரச்சனையை தூண்டுகிறோம் என்று யார் பிரச்சனையை தூண்டுறது இங்கே மக்களினுடைய அரச அனுமதியற்ற ரீதியில் வந்து விகாரையை கட்டியது யார் இந்த கேள்விகளை ஏன் எதற்காக எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் படிச்சு படிச்சு கொண்டிருக்கக்கூடிய கல்விமான்கள் மான்கள் நேரடியாக சொல்கிறேன் என்பிபிக்கு ஆதரவளித்த அதி உயர்ந்த கட்டர் அறிவு மிகுந்த கல்விமான்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் நீங்கள் இதுக்கு எதிராக வாய் திறந்திருக்கீங்களா இது இல்லாமல் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களுடைய அரச தலைவர் தேர்தல் பிரச்சனை வந்தபோது ஜனாதிபதி தேர்தல் வந்தபோது மிக தெளிவாக கூறினது தென்னிலங்கை சக்திகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் உள்ளூராட்சி தேர்வை தேர்தல் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தோம் ஆனால் நீங்கள் திரும்ப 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 ஓட்டு போட்டு ஒவ்வொருத்தரும் எங்களையும் ஏமாந்து ஏமாந்து கொண்டே வாரீங்க அங்கே தமிழ் மக்களை தான் சொல்கிறோம் இந்த மக்கள மணலில் என்ன மாதிரி மணல் தெரியல நீங்கள் உங்களுக்காக நீங்கள் போராடாத வரைக்கும் சரியா அதாவது நீங்கள் உங்களுக்காக போராடாத வரைக்கும் நீங்கள் வெறுக்கப்படுகின்ற அரசியலால் தான் தொடர்ச்சியாக ஆளப்படுவீர்கள் உங்களுக்கு பின்னால் வர உங்களை ஏமாற்றிக் கொண்டு தான் இருப்பார்கள் மிக தெளிவாக சொல்றோம் ஜனவரி மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்துல திரும்பவும் ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து தையடி வியாரில் போகிறேன்னு சொல்கிறாங்க நாங்கள் முற்று முழுதாக அதை எதிர்ப்போம் அதில் எந்த விதமான மாற்றிக்கிறதும் வேணாம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் இதை தெளிவுபடுத்துகிறோம் வடகிழக்கு தமிழர்களும் மிக தெளிவாக விழிப்படையுங்கள் இது நாளை உங்களோட விட்டு இந்த பிரச்சனை நடக்கலாம் அப்பேங்க வந்து தம்பி இப்படி போராடி என்ன பிரி யோசனை கேட்காங்க எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இறுதி ஆயுதம் இது மட்டும்தான் நாங்கள் ஜனநாயக ரீதியெலாம் போராடுறோம் எங்களை ஜனநாயக ரீதியில் போராட விட இலங்கை ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசு என்று சொல்லாதுங்க இப்போ இப்போத்த தியாளருக்கு சப்போர்ட் பண்ணுறாக்க இருக்கிறீங்களா நீங்கள் சொல்ல எங்கோ இல்லையா சில பேர் வந்து கேட்கணும் படிக்கிற வயசில் நீங்கள் என்னதுக்கு போராடுறீங்கன்னு சில பேர் கேட்கினோம் தொடர்ச்சியாக எங்களை போராட்டத்துக்கு நான் கேட்குறேன் நாங்கள் படிக்கிறதே இந்த நிலத்துக்கு அணிமே இந்த சனத்துக்கு அணிம இந்த இன்னத்துக்கு அணிந்தாண்டாண்டா நாங்கள் படிக்கிறதே இந்த மக்களை அடுத்த கட்டத்தை கூட்டிகிட்டு போகணுமென்றாக்கான தான் நாங்கள் படித்து முடிச்சுட்டு வேறே இல்லை இங்கே எல்லாமே சிங்கள பேரில் இருக்கும் எங்கிற நிலமே உங்கள்கிற கையிலே இருக்காண்டா எந்தெந்தது படிப்பு அதனால நாங்கள் படிக்கவே நான் சொல்லலை இங்கே உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிற ஒரு ஹொனர் ஸ்டூடெண்ட் தான் காய்ச்சி கொண்டிருக்கோம் இங்கே எல்லோரும் சரியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆட்கள் நாங்களாக தகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பல்கலைக்கழகத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆக்கள் தான் இதில் நிற்கிற அவ்வளோ பேரும் சரியா ஆனால் எங்களோட மக்களுக்கான தான் நாங்கள் இப்போ போராடி கொண்டிருக்கிறோம் நீங்கள் அரச பிரதிநிதிகளையே செய்கிறீங்க என்றால் மக்களுக்கு எந்த அளவில் இந்த நிலத்தில் வந்து பாதுகாப்பு இருக்குன்றதை வந்து இங்கே இருக்கிற அவ்வளோ அவ்வளோ பேரும் சிந்தித்து பார்க்கணும் தொடர்ச்சியாக சொல்கிறோம் சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு இந்த அரசாங்கமும் சரி இந்த அரசியலமைப்பும் சரி தொடர்ச்சியாக அடிபடைஞ்சு கிடக்கிறவரை தமிழ் மக்களுக்கு இந்த நிலத்தில் தொடர்ச்சி அன்றைக்குமே விடுவில்லை